இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக தூர்வாரப்படாத சாக்கடை அல்ல அல்ல குவியும் மணல் கோவை சிவானந்த காலனி பொங்கியம்பாள் வீதி பகுதியில் கட்டப்பட்டுள்ள சாக்கடை மண்மூடி கிடப்பதால் மழைக்காலங்களில் கழிவுநீர் வெளியேறி சாலையை கடந்து செல்ல மக்கள் அள்ளப்பட்டு வந்தனர் கழிவுநீர் சாலையாக மாறி கிடந்ததை பார்த்த அந்த பாதையில் கடந்து செல்லும் மக்கள் முகம் சுளிக்க வைத்தது சாக்கடை முழுவதும் மண் கழிவுகளால் நிறைந்து காணப்பட்டது இதனால் கழிவுநீர் செல்ல வழியின்றி சாலையில் குளம் போல தேங்கி துர்நாற்றம் வீசி வந்தது பல வருடங்களாகவே இப்பிரச்சினை அங்கு இருந்து வந்தது சாக்கடையை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என மாநகராட்சி மற்றும் வார்டு கவுன்சிலரிடம் பல முறை தெரிவித்தும் எந்த பயனும் இல்லை இந்நிலையில் ஆட்சி மாற்றம் அதிகாரிகள் மாற்றம் புதிய பாதாள சாக்கடை திட்டம் என தெரிவித்துள்ளனர் அதனால் தொடர்ந்து தாமதமாகி சென்றது கல்வி நிலையங்களுக்கு செல்பவர்கள் பணிக்கு செல்பவர்கள் சிரமத்துடன் நடந்து சென்று வந்தனர் வலிக்கு விழுந்து காயமடைந்த சம்பவங்களும் நடந்துள்ளன என்று கூறப்படுகிறது மேலும் அப்பகுதியில் கொசு புழுக்கள் காலை மாலை இரவு நேரங்களில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும் இதனால் அப்பகுதி பொதுமக்கள் பல்வேறு நோய்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர் இந்நிலையில் கடந்த சில நாட்களாகவே அப்பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கு தடையற்ற குடிநீர் வசதி ஏற்படுத்த நிறுவனத்தின் குழாய்கள் பதிக்கப்பட்டு பாதாள சாக்கடைகள் அமைக்கப்பட்டு வந்தன பின்னர் அந்த வீதியில் உள்ள சாலையில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது மேலும் கடந்த சில நாட்களாகவே இரு புறங்களிலும் உள்ள சாக்கடைகளை தூர்வாரும் பணிகள் தற்போது வரை நடைபெற்று வருகிறது சாக்கடை முழுவதும் மண் கழிவுகளால் நிறைந்து கிடந்ததால் அதனை முழுவதுமாக தூர்வாரப்பட்டது இதனால் அப்பகுதி பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சிட்டு மகிழ்ச்சி அடைந்தனர்